bsp மாநில தலைவர் armstrong கொலை வழக்கில் வந்து விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையில் நம்பிக்கை இல்லாமல் வந்து armstrong உறவினர் என்ன பண்ணுறாருன்னா, சென்னை ஹைகோர்ட்டில் வந்து சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்ட்டு வந்து மனு தாக்கல் செய்கிறாங்க. அதுக்கு வந்து ஹைகோர்ட்டு அவங்களும் என்ன பண்ணிடுறாங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு மாட்டிடுறாங்க. இதை எதிர்த்து வந்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுதுன்னா, உச்ச நீதிமன்றத்தில் வந்து இந்த சிபிஐ விசாரணை ரத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, சிபிஐ வந்து விசாரிக்க தடை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான Nagendran வந்து அண்மையில் வந்து இறந்திருக்கிறாரு. அவர் வந்து யாருன்னா, வடசென்னை பகுதியை சேர்ந்த சத்தியமூர்த்தி பகுதியில் பிறந்து வளர்ந்தவர் தான் Nagendran. இவருக்கு வந்து இவங்க அப்பா வந்து பொன்னுசாமி. இவங்க அப்பா வந்து எங்கன்னா ஆர்பரில் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து ஆர்பரில் வேலை செஞ்சிருந்தார். பள்ளி படிப்பு வந்து 6ஆம் வகுப்புலேயும் சரியாக அவர் படிப்பு வரலன்னு நிறுத்திடுறாரு. அவர் வந்து விளையாட்டில் வந்து ரொம்ப ஈடுபாடாக இருக்கார். இந்த கால்பந்து விளையாட்டு, பாக்ஸிங்லாம் ரொம்ப அவருக்கு ஈடுபாடு. இப்படியே காலகட்டத்தில் வீட்டிலே இருந்தே அவர் என்ன பண்ணுறாரு, பாக்ஸிங் வந்து பயிற்சி மேற்கொள்கிறாரு. சரி, நம்ம இப்படியே இருந்து பயிற்சி பண்ணாமல் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பாக்ஸிங்கில் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். சர்மா நகரில் வந்து பாக்ஸிங் அகாடமின்னு ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு இவர் வந்து சேர்றாரு. சரி, நம்ம இதில் கலந்துட்டு ஒரு நேஷனலோ ஒரு ஸ்டேட் லெவலில் நம்ம பாக்ஸராக ஆகலாம் அப்படின்ற போது சேரும்போது அங்கே ஒரு விஜின்னு ஒருத்தர் வந்து வெள்ளை விஜி அப்படின்னு ஒரு நட்பு வந்து ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து அந்த விஜய் மூலயமா வந்து வெள்ளை ரவி அவரும் வந்து நட்பு ரீதியாக பழகுறாங்க. இவங்களாம் யாருன்னா வந்து அந்த காலகட்டத்தில் இருந்த ரவுடியான பெஞ்சமினோட டீம் இவங்களாம் டீம். இது வந்து இவருக்கு தெரியாது. யாருன்னா நாகேந்திரனுக்கு வந்து இவங்களாம் ரவுடி அப்படின்ற மாதிரி தெரியாது. ஒரு நட்பு ரீதியில் வந்து பழகுறாங்க. ஜாலியாக சுற்றும் போது 1991 வந்து Nagendran, விஜய் இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து பசாரில் வந்து எல்லாம் ஜாலியாக பேசுவாங்கல்ல பசங்களாம், என்ன மச்சான் எப்படி இருக்குன்னு பேசும்போது எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது வெள்ளை ரவி அந்த இடத்துக்கு வர்றாரு. வெள்ளை ரவி வந்து மச்சான் இந்த மாதிரி சேரா டீம் அந்த காலகட்டத்தில் வந்து எப்படியும் ஒரு ரவுடி இருந்தால் ஆப்போசிட்டில் ஒரு இன்னொரு ரவுடி கும்பல் இருக்கும். அது வந்து அந்த டீம் யாருன்னா சேரா டீம். அந்த டீமில் இருக்க ஒரு பையன் ஒரு ஆள் என்ன பண்ணிடுறான்னா, என் அக்கா வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்ற மாரி வெள்ளை ரவி வந்து அங்கே இருக்க Nagendran, விஜய் எல்லாருக்கிட்டையும் சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, கும்பலாக போயிட்டு கேட்குறாங்க. தட்டி கேட்கலாம், ஏன்டா அப்படி பண்ணுறேன்னு போய் கேட்கலான்னு தான் போயிருக்காங்க. போகும்போது வாய் பேச்சில் அங்கே வந்து கை கலப்பாயிருக்கு. கை கலப்பு ஆனது இல்லாமல் மட்டும் இல்லாமல் அவரை வந்து கொலையும் செஞ்சிடறாங்க. இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் அவர் தான் முதல் வந்து சம்பவமாக இருக்குது அவருக்கு. அதில் தான் அவர் வந்து விசாரணையில் அவர் கைது செய்யப்படுறாரு. அப்புறம் வந்து வெளியே வந்து ஒரு விசாலாட்சி, இவருக்கு வந்து 2 மனைவிகள், விசாலாட்சி மற்றும் உஷான்னு 2 மனைவிகள் இருக்காங்க. சரி, நார்மலாக ஒரு வாழ்க்கை வாழலாம், குடும்பத்தோடு நல்லா இருக்கும்போது அவங்க அக்கா பொண்ணுக்கு வந்து காது குத்து வைக்கிறாங்க. காது குத்து வைக்கும்போது அதே இடத்த சேர்ந்த ஸ்டான்லி சண்முகம், அதிமுக வந்து வட்ட செயலாளர், அவர் வந்து பக்கத்தில் வந்து ஒரு பாரு வச்சிட்ருக்காரு. பார் வச்சிருக்கும்போது இவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க காது குத்துக்கு, அதனால என்ன பண்ணுறாரு, நாகேந்திரனோட உறவினர்கிட்ட போயிட்டு பக்கத்தில் பார் இருக்குது, நீ போயிட்டு சரக்கு வாங்கிட்டு வா, நான் காசு அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்கிற மாரி சொல்லியிருக்காரு. இவரும் போயிருக்காரு. போய் கேட்கும்போது ஸ்டாலின் சண்முகம் சொல்லியிருக்காரு, காசை வச்சுட்டு நீ வாங்கிட்டு போ, காசு இல்லாமல் எப்படி தர முடியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கொஞ்சம் அசிங்கமாக பேசிடுறாரு போல. இது வந்து என்ன பண்ணிடுறாரு, அந்த உறவினர் வந்து நாகேந்திரன் கிட்ட வந்து சொல்லிடுறாரு, இந்தமாரி கேட்குறாரு, இதுமாரி சொல்கிறாரு அப்படின்னும் போது இவரு போய் கேட்கும்போது, என்ன இது தெரிஞ்சவன் தானே, பக்கத்தில் தானே இருக்கும், கொடுத்தா நாளைக்கு எத்தனை தந்துட போகிறோம் காசு, இதுக்கு போயிட்டு ஏன் அப்படிலாம் பேசியிருக்கேன்னு கேட்கும்போது அந்த ஸ்டாலின் சண்முகம் இல்லை காசு கொடுத்தா தான் தர முடியுன்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிடுறாரு போல அவர்கிட்டயும். இது தாங்காமல் நாகேந்திரன் என்ன பண்ணிடுறாருன்னா அடிச்சிடுறாரு. யாரை? ஸ்டாலின் சண்முகத்தை அடிச்சிடுறாரு. அடிச்ச உடனே இவர் ஸ்டாலின் சண்முகம் என்ன பண்ணுறாரு, அந்த பகுதியில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. என்னன்னா வந்து இவர் ரவுடி என்னை வந்து மாமூல் கேட்குறாரு, காசுலாம் கேட்குறாரு, ஓசியில் இதெல்லாம் சரக்கெல்லாம் கேட்குறாரு மாதிரி கொடுத்தவொடனே இவருக்கு நாகேந்திரனுக்கு என்னடா ஒரு மாமூலுக்காக நம்மளுக்கு கொடுத்துட்டானே அப்படின்ற மாதிரி கேஸ் கொடுத்துட்டானே, அந்த வழக்குலையும் அவர் உள்ளே போயிட்டு வெளியே வராரு. அப்புறம் கேஸ் வாபஸ் வாங்க சொல்லி வந்து ஸ்டாலின் சண்முகம் அதே பகுதியில் இருக்கவங்க வந்து பஞ்சாயத்து சில பேர் கூப்பிட்டு வந்து பஞ்சாயத்து நடத்துகிறாங்க. இல்லை இந்தமாரி வேணாம் கேஸ் வாபஸ் வாங்க சொல்லுங்கள் அப்படின்னு நாகேந்திரன் வந்து கேட்கும்போது அப்போ வந்து ஸ்டாலின் சண்முகம் என்ன சொல்லியிருக்காரு, இல்லை அவர் என் காலில் விழ சொல்லுங்கள், நான் வேணா கேஸ் வாபஸ் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த நாகேந்திரன் ரொம்ப ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டு இருக்கு. சரி இதெல்லாம் வேணான்ற மாதிரி அவரும் அமைதியாக கொஞ்ச நாள் வாழ்ந்துருக்கும்போது ஸ்டாலின் சண்முகம் வந்து அதிமுக வந்து ஒரு பொதுக்கூட்டம் அந்த தெருவிலே நடத்தும் போது நாகேந்திரன் பற்றி தப்பு தப்பாக பேசுறாரு, ஏதோ ரொம்ப இழிவாக பேசணும்னு இது நாகேந்திரன் காதுக்கு போகுது. போதும்போது இது மேலே இவனை விட்டா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சண்முகத்தை வந்து வெட்டி கொன்றுறாரு. கொன்று இது வந்து பெரிய அப்போ தான் வந்து நாகேந்திரனா வடசென்னையில் இப்படி ஒரு ஆள் இருக்காரா அப்படின்னு ஒரு ரொம்ப பேர் வந்து பிரபலமானது. ஏன்னா அந்த வட்ட செயலாளர் வந்து ஸ்டாலின் சண்முகத்துக்கு இறப்புக்கு வந்து மறைந்த செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் வந்து அந்த நிகழ்வுக்கு வந்ததுனால ரொம்ப பேராயிடுச்சு. அப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இவர் கோர்ட்டுக்கு போயிடுறாரு, ஜாமீனில் அடிக்கடி வெளியே வர்றாரு. சரி இதே இருந்தால் நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம எதனா ஒரு தொழில் செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்ற மாரி எல்லாத்தையும் விடுறாரு. விடும்போது அப்போ வந்து ஜெய்சிங்னு ஒருத்தர் ஃப்ரெண்டு வந்து இருக்கார். அவர்கிட்ட என்ன பண்ணுறாரு, குறுக்குப்பேட்டையில் வந்து ஒரு பார்க்கிங் டெண்டர் எடுத்து நான் கொஞ்சம் காசு தரேன், நீ கொஞ்சம் காசு போடு, நம்ம பண்ணலாம் அப்படின்ற மாரி சொல்லும்போது சரி மச்சான் பண்ணலான்ற மாரி அதை எடுத்து பண்ணும்போது இவர் கொஞ்சம் காசு போட்டு பண்ணுறாங்க. நல்லா போயிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து விசாரணையில் வந்து என்ன ஆயிடுச்சு, உறுதியாகி இவர் வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க. இவரை சிறையில் அடைக்கப்பட்டுறாரு. இந்த ஜெய்சிங் என்ன பண்ணுறாருன்னா காசு கொடுத்துருந்தாரு, அதாவது வருமானம் ஷேர் வரும்ல, அந்த ஷேர் வந்து கொஞ்ச நாள் கொடுத்துருக்கும் போது இவர் ஜெயிலுக்கு போனவொடனே அதை நிப்பாட்டிட்டார். இவன் தான் ஜெயிலில் இருக்கானே யார் கேட்க போறா அப்படின்ற மாதிரி அந்த காசை நிப்பாட்டினோடனே இந்த தகவல் வந்து நாகேந்திரனுக்கு போகுது. யார் மூலியமானா நாகேந்திரன் வந்து தம்பி, அவர் மூலியமா போகுது. அப்போ நாகேந்திரன் என்ன சொல்றாரு, இல்லைடா நீ போய் கேளுடா, இதுமாரி ஷேர் தரணும், கொஞ்சம் நாளாக தரலையே என்னன்னு போய் கேளுறான்னும் போது இவரும் போய் கேட்குறாரு. போஸ் பாண்டி போய் கேட்கும்போது ஜெய்சிங் என்ன பண்ணிடுறான்னா அடிச்சு அனுப்பிடுறாரு. நீ என்னடா வந்து காசு கேட்குற அப்படின்னு போய் கேட்கும்போது போயிடுவோன்னே இது நாகேந்திரன் ரொம்ப இதுவாக. இதே போகும்போது ஜெய்சிங் நாலு அளவில் என்ன பண்ணுறாரு, போஸ் பாண்டியே கொன்னுறாரு. கொன்னும்போது இது ரொம்ப ட்ரிகர் ஆயிடுது யாருக்குன்னா நாகேந்திரனுக்கு. அதனால உள்ளே இருந்தே என்ன பண்ண, ஜெயிலுக்குள்ளே இருந்து என்ன பண்ணுறாருன்னா ஸ்கெட்சு போடுறாரு. அவர்கிட்ட ஃபோன்லாம் கொடுத்து வெளியே இருக்க அவரோட டீம் கிட்ட சொல்லி அந்த ஜெய்சிங்கை போட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஜெய்சிங்கையும் போட்டுடுறாங்க. போட்டோடனே அப்படியே ஜெயிலே கழிச்சிட்டு வர்றாரு.
இதுதான் அவரோட 3வது 4வது சம்பவமாக நடக்குது. இப்படியே வரும்போது அந்த குறுக்குப்பேட்டையில் வந்து அதுக்கப்புறம் பாலையான்னு ஒருத்தர் எடுத்து நடத்துகிறாரு. சில நாட்கள் அவரும் கொல்லப்படுறாங்க. அதுக்கும் வந்து நாகேந்திரன் தான் காரணம், அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்காரு அப்படின்ற மாரி தகவல் வெளியாகி வருது. இப்படியே இப்போ ஜெயிலே இருக்கும்போது 2011 7 அந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து கல்லீரல் வந்து பாதிப்பு ஆகுது. அவருக்கு வந்து மொத்தம் 3 தம்பிங்க. அந்த ரெண்டாவது தம்பி மனைவி தான் வந்து கல்லீரல் வந்து உங்களுக்கு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொஞ்ச நாள் வாழ்றாரு. அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸார் தரப்பில் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கும்போது இல்லை இல்லை அவங்க மனைவி என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து ப்ரைவேட்டில் தான் பார்ப்போம், அவருக்கு நாங்கள் ப்ரைவேட்டில் தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ப்ரைவேட்டில் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவர் கொஞ்சம் குணமாகி திரும்ப சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இப்படியே வாழும்போது அப்போ தான் வந்து armstrong அவர்களோட கொலை வழக்கு வருது. என்னென்னா இதில் வந்து அவர் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு, அவர் தான் ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாரு, அவரும் அவர் செஞ்சு சம்போ செந்திலும் ஸ்கெட்சு போட்டு கொடுத்துருக்காங்க, அவர் சொல்லி சம்போ செந்தில் ஸ்கெட்சு போட்டு திருவேங்கடம் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அண்மையில் வந்து போலீஸாரும் அவங்க வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா நாகேந்திரனோட பையன் அஸ்வத்தாமன், அவருக்கு வந்து 2 பையன் ஒரு பொண்ணு. அஸ்வத்தாமன் வந்து யாருன்னா அவரும் ஒரு அட்வொகேட்டு. அவர் வந்து என்னன்னா காங்கிரஸில் நிர்வாகியாக இருக்கார். அவருக்கு இன்னொரு பையன் இருக்காரு அஜித்குமார். அவர் என்னன்னா எப்படின்னா எதிரும் புதிரும் மாரி, இவர் காங்கிரஸில் இருந்தாருன்னா அவர் வந்து பாஜகவில் வந்து நிர்வாகியாக இருக்கார். இந்த கொலை கேஸில் வந்து மூத்த பையன் வந்து அஸ்வத்தாமனும் குழந்தையாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ரீசெண்டில் வந்து ஒரு 10 நாளுக்கு முன்னாடி அவர் வந்து உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் இருந்தார். அங்கே இருக்கும்போது அங்கே ஆல்ரெடி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்த அந்த இடத்துல போகும்போது இல்லை இல்லை நாங்கள் இவ்வளோ பார்க்க மாட்டோம் அப்படிங்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸார் தரப்பு வந்து ஸ்டாலின் மருத்துவமனையில் வந்து இந்த கைதிகளுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்கும்போது அங்கே பார்க்குறாங்க. அங்கே பார்த்துட்டு வந்து அந்த டாக்டரும் வந்து இல்லை இவர் இதில் இறந்துருவாருன்ற மாதிரி சொல்லும்போது இவர் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு தன் மனைவியை கூப்பிட்டு நான் ஒரு வாரத்தில் இறந்துருவோன்ற மாதிரி சொல்லிக்கிறார். இறந்துருவோம் போல் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்னை வந்து புது வீடு வந்து கட்டியிருக்கிறாங்க போல், ஏன்னா அங்கே வச்சு அடக்கம் பண்ணாதீங்க, நான் பிறந்து வளர்ந்த vyasarpadi ஹவுசிங் போர்டில் வச்சு என்னை அடக்கம் செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தன்னுடைய அப்பாவோட இறுதி சடங்குல பங்கேற்ற அஸ்வத்தாமன் வந்து அந்த ஜாமீன் நாட்கள் முடிந்த பிறகு திருமணம் வந்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. இந்த armstrong கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான நாகேந்திரன் A1 இறந்த நிலையில இந்த கேஸ் வந்து சிபிஐ விசாரணைக்கு இருக்கு. இந்த வழக்கை சிபிஐ விசாரித்த பிறகுதான் இந்த வழக்கு எதை நோக்கி போகும்னு நம்மளுக்கெல்லாம் தெரிய வரும்.